சமுதாய சேவைகள் வழங்கும் நோக்கத்திற்கு பயன்படுத்துவதற்கு சைவ சமய மன்றம் சொந்த கட்டடம் வாங்கி திறப்பு விழா கண்டது. ஈப்போ மாநகரில் சுமார் 6,50,000 ரிங்கிட் செலவில் வாங்கப்பட்ட 2 மாடி கொண்ட ஈப்போ சைவ சமய மன்ற கட்டடம் இன்று அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்டது. கட்டடத்திற்கு முழு தொகை செலுத்தி வாங்கப்பட்ட இந்த கட்டடம் எண் 50 பெர்சியரான புந்தோங் 14 புந்தோங் ஈப்போ எனும் முகவரியில் அமைந்துள்ளது. இந்து சைவ சமய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் சமூக சேவை வழங்கும் மையமாக இந்த சைவ சமய மன்றம் விளங்கும் என்று மன்றத்தின் தலைவர் ஏ. பழனியப்பன் கூறினார். இந்த நிகழ்வில் சிறப்பு வருகை புரிந்த சைவ திருக்கோவில் கலைக்கல்வி அறவாரியத்தின் தலைவர் முனைவர் நாகப்பன் ஆறுமுகம் உரையாற்றிய போது, சிலாங்கூர் மாநிலத்தில் 5 கோடி ரிங்கிட் செலவில் உருவாகவிருக்கும் சைவ திருக்கோவில் கலை கல்வி அறவாரியம் அரசாங்கம் முழு ஆதரவு வழங்கியுள்ளது என்று குறிப்பிட்டார். இதன் கட்டுமான பணி விரைவில் தொடங்க அதன் அடிப்படை பணிகள் நடைபெற்று வருவதாக அவர் விளக்கினார். அதன் கட்டுமான பணி தொடங்கப்படும் நாள் முதல் 3 ஆண்டுகளுக்குள் அந்த கட்டிடத்தை கட்டி முடிக்கப்பட வேண்டும் என்று சிலாங்கூர் அரசாங்கம் கட்டளை விதித்துள்ளது. ஆகவே இந்த திட்டம் வெற்றிகரமாக நடைபெற பொதுமக்களின் ஆதரவு அவசியம் தேவை. இந்த திட்டத்திற்கு பொதுமக்களின் ஆதரவு சிறப்பாக இருந்து வருவதாக நாகப்பன் ஆறுமுகம் சுட்டிக்காட்டினார். இந்த சைவ திருக்கோவில் கலை கல்வி அறவாரியத்தின் முக்கிய நோக்கம் மலேசிய இந்துக்கள் மற்றும் சைவர்களின் சேவை சமய அறிவையும் உணர்வையும் வளப்படுத்துவதோடு ஒருங்கிணைந்த தனிமனித ஆளுமையை மேம்படுத்துதல், இதன் வழி மேம்பட்ட மனிதநேயம், நன்னெறி, நற்சிந்தனை, உடல் உறுதியாகிய பண்புகளை கொண்ட சிறந்த மலேசியரை உருவாக்குவதை நோக்கம் கொண்டது என்று அவர் தெரிவித்தார். ஈப்போவில் நடைபெற்ற சைவ சமய மன்ற கட்டட திறப்பு விழாவில் சிலாங்கூரில் நிர்மாணிக்கப்படவுள்ள சைவ திருக்கோவில் அறவாரியத்திற்கு ஈப்போ பிரபல வழக்கறிஞர் எம். மதியழகன் 1 லட்சம் ரிங்கிட் நன்கொடை வழங்கி நிதியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பொதுமக்கள் நிதி வழங்கி ஆதரவு வழங்கியுள்ளனர். இதன் வழி இந்த திட்டத்திற்கு மக்களின் ஆதரவு தொடர்ந்து கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. ஈப்போவில் வாங்கப்பட்ட சபைமன்ற கட்ட நிதிக்கு ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் அதன் கட்டடக்குழு தலைவர் பே. ஏகாம்பரம் நன்றி தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்வில் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசனின் சிறப்பு அதிகாரி முத்து உத்தரபதி வருகை தந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. நான் மருத்துவர் பழனியப்பன், ஈப்போ சைவ மன்றத்தின் தலைவர். மலேசிய சைவ பேரவையின் கீழ் இருக்கும் ஈப்போ சைவ மன்றம் எல்லா மன்றங்களுக்கும் ஒரு உதாரணமாக இங்கு இந்த கட்டிடத்தை சைவ மன்றத்தில் சொந்தமாக ஒரு கட்டிடத்தை 6 லட்சம் வெள்ளி செலவில் நாங்கள் சொந்தமாக வாங்கியுள்ளோம். கடந்த 3 ஆண்டுகளாக இந்த கட்டிடத்தை வாங்கி செம்மைப்படுத்தி அதற்கான செயல்முறை திட்டங்களை வகுத்துள்ளோம். இதுவரை நாங்கள் செய்து வந்த சைவ சமய மேம்பாடுகளுக்கும் சைவ சமய விழிப்புணர்ச்சியை மக்களுக்கு ஏற்படுத்தும் நிகழ்வுகளை அனைத்தையும் செய்து வருவோம். அத்தோடு மட்டுமல்லாமல் சமுதாய அவர்களுக்கு தேவையான சமூக நிகழ்ச்சிகளையும் நாங்கள் செய்ய திட்டமிட்டுள்ளோம். குறிப்பாக சுகாதார ஆலோசனைகள், சட்ட ஆலோசனைகள் மற்றும் குழந்தைகளுக்கு, அதாவது வசதி குறைந்த குழந்தைகளுக்கு பிரத்யேகமான டியூஷன் வகுப்புகள் முதலியவற்றை செய்ய திட்டமிட்டுள்ளோம். இது மட்டுமல்லாமல் அடுத்தடுத்து இன்னும் மக்களுக்கு சென்று செல்ல வேண்டிய அடுத்தடுத்த சமூக சேவைகளையும் தொடர்ந்து செய்ய திட்டமிட்டுள்ளோம். நன்றி.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. மலேசிய சைவ சமய சிந்தனையாளருக்கும் இந்துக்களுக்கும் எங்களின் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சைவ திருக்கோயில் கலை கல்வி அறவாரியம் என்ற இந்த இயக்கம் சமயத்தை அடிப்படையாக கொண்டு ஏற்பட்ட இயக்கம் என்றாலும் சமயத்தோடு சேர்ந்து சமூக மாற்றத்திற்கான, மறுமலர்ச்சிக்கான சிந்தனை தெளிவுக்காக ஏற்பட்ட ஒரு இயக்கம் என்பதுதான் பொருந்தும். மலேசியாவில் இந்துக்கள் வாழ்க்கை என்பது கோயிலோடு பக்தியோடு இருப்பதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் அந்த பக்தியில் அறிவும் ஆய்வும் சிந்தனை தெளிவும் இல்லை. கடந்த காலங்களில் சமயத்தின் பேரால் நிறைய செயல்பாடுகள் நடந்து வருகின்றன. என்றாலும் அவற்றுக்கிடையே பல ஏமாற்று வேலைகள், பல பொருத்தமற்ற கருத்துகள் எழுந்த வழியே இருக்கின்றன. அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, மக்களுக்கு சமய அறிவு ஏற்படுவதற்கு எந்த வாய்ப்பையும் நான் இதுவரை ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. மக்களை குறை கூறுவது தவறு. மக்களுக்கு சமய அறிவை கொண்டு சேர்ப்பதில் இந்த சமூகத்தின் தலைவர்களும் அரசும் கூட தவறி போயிருக்கிறது. மற்ற சமயங்கள் சிலர் தங்களை தாங்களே காத்துக்கொள்கிறார்கள். இந்த நாட்டின் தேசிய மதமாக இருக்கின்ற மதம் அரசாங்கத்தின் ஆதரவோடு பாலர் பள்ளியிலிருந்து பல்கலைக்கழகம் வரைக்கும் முறையாக அவர்களுக்கு கற்பிக்கப்படுகிறது. எனவே அவர்கள் சமயத்தை அடிப்படையாக கொண்டு சமூக வாழ்க்கையும் பொருளியல் வாழ்க்கையும் எல்லாவற்றிலுமே அவர்கள் முதிர்ந்து தேர்ச்சி பெறுகிறார்கள். ஆனால் சமய கல்வி இல்லாத காரணத்தினால நாம் தொடர்ந்து முழுமையான மூட நம்பிக்கைகளிலும் அல்லது பொருத்தமற்ற வழிபாட்டு போக்குகளிலும் நம்முடைய வாழ்க்கையை பல ஆண்டுகளை கடத்திவிட்டோம். அதில் இருந்து ஒரு மாற்றத்திற்காகத்தான் இந்த கல்லூரியை நாம் அமைக்கின்றோம். கல்லூரியில் ஒரு சிறிய சிவன் கோயில் அமைவதற்கு காரணமே சைவ ஆகமப்படி ஒரு கோயில் எப்படி அமைய வேண்டும் என்பதற்கான ஒரு முன்மாதிரி கோயிலை நாங்கள் காட்டுகிறோம். எதிர்காலத்தில் ஒரு கோயிலை அமைக்கிறவங்க இந்த கோயில் எப்படி இருக்கோ அதை பார்த்து அமைத்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, கல்வியில் பயிற்சிக்கு கல்லூரிக்கு பயிற்சிக்கு வருகின்ற மாணவர்கள் இந்த கோயிலில் வழிபாடு செய்வது மட்டுமல்லாமல் மலேசியாவுக்கு தேவையான கோயில் குருக்களை நாங்கள் உருவாக்குவதற்கும் இந்த கோயிலில் இருந்து பஞ்சபுராணம் என்ற திருமுறைகளை ஓதுவதற்கும் அவர்கள் பயிற்சி பெற வேண்டும். ஆக பஞ்சபுராணம் ஓதுவதற்கும் வழிபாட்டு முறைகளை கற்றுக்கொள்வதற்கும் கோயில்களை குருக்களாக இருந்து பணியாற்றுவதற்கும் இந்த கோயில் தேவைப்படுகிறது. ஆக கல்லூரியும் கோயிலும் அறிவு சார்ந்த இந்துக்களை, சைவ அன்பர்களை உருவாக்குவதற்கு மிகுந்த அளவில் பயன்பட இருக்கிறது என்பதால் தான் இதை ஏற்படுத்தியிருக்கிறோம். இதுவரை பொதுமக்களுடைய ஆதரவு மிகச் சிறப்பாக இருக்கிறது. மலேசிய அரசு, குறிப்பாக சிலாங்கூர் மாநிலம், இந்த கல்லூரி அமைப்பதற்கான எல்லா அங்கீகாரத்தையும் வழங்கியிருக்கிறது. ஆகவே சிலாங்கூர் மாநில அரசுக்கு நமது நன்றியை புலப்படுத்திக் கொள்வதோடு மத்திய அரசிலிருந்து நமக்கு நிதி கொடுப்பது வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனவே மத்திய அரசின் நிதியை நாங்கள் கோரியிருக்கின்றோம். அதற்கான பதிலை எதிர்பார்த்திருக்கின்றோம். நிச்சயமாக அரசு நமக்கு உதவும் என்று எதிர்பார்த்திருக்கின்றோம்.